அமைதியின் வடிவாய் உருவாய் பேச்சு எழுத்து இலக்கணம் கொண்டு சொல்லெடுத்து என்னை பேச வைத்த தமிழ்த்தாய்க்கு முதல் வணக்கம். அவையோருக்கும் சபையோருக்கும் அடுத்த வணக்கங்கள். அமைதியாய் ஆயுதமின்றி ஆதிக்கத்தை எதிர்த்து அந்நியனையே அசைத்து அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து மகாத்மா என்று மக்களால் போற்றப்படுபவர்தான் நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தி. ஆம், என் தலைப்பு மகாத்மா காந்தி. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநிலம் போர்பந்த் என்னுமிடத்தில் கரம்சந்த் காந்தி புத்தலிபாய் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அன்றைய நம் இந்திய கலாச்சாரத்தின்படி தனது பதினாலாவது வயதில் கஸ்தூரிபாயை மணந்து கொண்டார். பின் லண்டன் சென்று சட்டம் படித்து தென்னா தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞரானார். இவரின் இயற்பெயர்
மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி.
இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிகளையும் கண்டு பிரமித்து போன ரவீந்திரநாத் தாகூர் மகாத்மா என்ற பட்டத்தை இவருக்கு சூட்டினார். பட்டத்துக்கு ஏற்றவாறே மகாத்மாவாகவே திகழ்ந்தார் காந்தி.
சத்தியம் மற்றும் அகிம்சையை அவரது வாழ்க்கையின் கொள்கையாக கொண்டிருந்து உப்பு சத்தியாகிரகம் என்ற தண்டி யாத்திரை, ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கம் போன்ற இவரது அனல் பறக்கும் நடவடிக்கையினால் திகைத்து திண்டாடி அப்போதைய இங்கிலாந்தின் மவுண்ட் பேட்டனால் இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் வழங்கப்பட்டது. இந்தியா சுதந்திர காற்றை சுவாசிக்க முக்கிய காரணியான மகாத்மா என்ற சகாப்தத்தை சுதந்திர இந்தியாவில் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி திங்கள் முப்பதாம் நாள் நாதுராம் விநாயக் கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்டார். இவர் இறந்த தினமான ஜனவரி முப்பதை தியாகிகள் தினமாக இந்திய அரசு அறிவித்து இவரை பெருமைப்படுத்தியுள்ளது. மகாத்மாவை மகத்துவமாக்க அவரை நினைவுகூரும் வகையில் அவர் பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டாம் நாள் காந்தி ஜெயந்தியாக அறிவித்து அரசு பொ பொது விடுமுறை கொடுத்து கொண்டாடி வருகின்றது. இன்னும் அவரது பெருமையை உலகமே அறியும் வண்ணம் அவர் பிறந்த அக்டோபர் ரெண்டாம் நாள் சர்வதேச அகிம்சை தினமாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு அறிவித்து அவரை பெருமைப்படுத்தியுள்ளது. மகாத்மா ரூபாய் நோட்டுகளில் புன்னகைத்து கொண்டிருக்கும் காந்தியின் கொள்கையையும் அகிம்சை வழியையும் இந்தியர்கள் ஒவ்வொருவரும் வாழ்வில் பின்பற்றி வளமையுள்ள செழுமையுள்ள நாடாக உயர்த்துவோம். உலக அரங்கில் வெற்றி நடை போடுவோம். இந்த இந்தியாவை வல்லரசாக்க வழிவகுப்போம். வெற்றிகள் பல தொடரட்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.